தமிழக அரசியலை புரட்டி போட்ட டெல்லி தேர்தல் முடிவுகள், திமுகவிற்கு முடிவுரை எழுத தயாரான முக்கிய கட்சிகள். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். டெல்லி தேர்தல் முடிவுகள் வெளியாகி காங்கிரசிற்கு கொடுத்த அச்சத்தை விட திமுகவிற்கு பல மடங்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டெல்லி தேர்தல் முடிவுகள்ல மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது ஆம் ஆத்மியினுடைய தோல்வியோ அல்லது பிஜேபியினுடைய வெற்றியோ கிடையாது. காங்கிரஸ் கட்சியினுடைய படு தோல்வியை நாம இங்க கூர்ந்து கவனிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி கோலோச்சிய மாநிலம் டெல்லி. அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக ஷீலா தீட்சித் அவர்கள் தொடர்ச்சியாக 3 முறை இருந்தாங்க. அதன் பின்பாக 2013க்கு பின்பாக ஆம் ஆத்மி 3 முறை இருந்தாங்க. ஆனால் சுதந்திர இந்தியாவில சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக காங்கிரஸ் ஆதிக்கம் செலுத்திய ஒரு மாநிலத்துல தோல்வி பெறலாம், வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும். ஆனால் 40 விழுக்காட்டிற்கு மேலாக வாக்கு வங்கி வைத்திருந்த காங்கிரஸ் அந்த மாநிலத்துல இன்னைக்கு 0 தொகுதிக்கு தள்ளப்பட்டிருக்கு. 0 தொகுதிக்கு தள்ளப்பட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி 3 முறை ஆட்சியில் இருந்துட்டு 30 இடம் வென்றிருப்பது கூட அவர்களுக்கான வெற்றி தான். பிஜேபி ஆட்சியில் அமர்ந்திருப்பதும் அவர்களுக்கான வெற்றி தான். ஆனால் இந்த இடத்துல தோல்வியுற்றது ஒரே கட்சி காங்கிரஸ் மட்டும்தான். இதே நிலைமை தமிழ்நாட்டுல திமுகவிற்கும் ஏற்படும் என்கின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டுல நிலவிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல மக்கள் மீது அக்கறை கொண்டு அன்புமணி ராமதாஸ் போன்ற தலைவர்கள் பல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக முயற்சித்துட்டு வராங்க. ஆனால் திமுக நம்ம கிட்ட பணம் இருக்கு, நமக்கு ஒத்து ஊதுவதற்காக கூட்டணி கட்சிகள்ல இருக்கிறாங்க, அவர்களை எல்லாம் மடக்கி போட்டு பணத்தை வாரி இறைச்சி ஆட்சியில் அமர்ந்துடலாம் என்கின்ற கனவை தகர்க்கக்கூடிய ஒரு தேர்தல் முடிவாகத்தான் அந்த டெல்லி தேர்தல் முடிவுகள் இருந்திருக்கு. ஏன்னால் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக தமிழ்நாட்டை எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இருந்து சுரண்டி தன்னை வளர்த்து கொண்டுகிட்டு இருக்கு. அந்த திமுகவிற்கு மாற்றாக எப்படி டெல்லியில ஆதிக்கம் செலுத்தியிருந்த காங்கிரஸ் வேரோடு வேரோடி மண்ணோடு அழிக்கப்பட்டதோ அப்படியாக தமிழ்நாட்டுல திமுகவுடைய அழிவு காலம் தொடங்கி இருக்குன்னு சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு கூட சுமார் 9 கட்சியினுடைய பிரதிநிதிகளை ஒருங்கிணைத்து சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அத்தியாவசியத்தை குறித்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்துறாங்க. மது ஒழிப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய வளர்ச்சியுடைய அக்கறையை குறித்து பேசி வர்றாங்க. இந்த ஆட்சிக்கு புத்திமதி சொல்ற மாதிரியான நிழல் நிதிநிலை பட்ஜெட்டையும் வெளியிட்டு வராங்க. இப்படியான தலைமைகள் ஆட்சியில் அமர்த்தப்பட வேண்டும் என்று படித்த பண்பட்ட இளைஞர்கள் பலரும் விரும்பிட்டு வராங்க. சமூக நீதி தடைபட்டதால் பாதிக்கப்பட்ட உழவர் பெருங்குடியின மக்களும் வேளாண் பெருங்குடியின மக்களும் விவசாய நிலங்களை திமுக பிடுங்கியதை எதிர்த்து பாமகவிற்கு ஆதரவு அளிச்சுட்டு வராங்க.
எப்படி 2013ல ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில ஒரு எழுச்சியை பெற்றதோ, எப்படி 2025ல காங்கிரஸை வேரோடு வேரோடி மன்றோடும் அகற்றிவிட்டு இங்கே ஆம் ஆத்மிக்கு ஒரு மாற்றாக பிஜேபி அங்கே உருவானதோ, அப்படியான ஒரு மாற்றத்தை ஒரே தேர்தலை புரட்டி போடக்கூடிய ஒரு மாற்றத்தை 2026 தமிழ்நாட்டில் நிகழ்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்பத்திய அரசியல் காலம் என்பது கடந்த காலம் மாதிரி இல்லை. திமுகவா அதற்கடுத்து அதிமுக, இதுங்க மாறி மாறித்தான் வரணும் என்கின்ற சூழ்நிலை இல்லை. இளைஞர்கள் தெள்ள தெளிவாக தெளிவான ஒரு முடிவை எடுத்துட்டு இருக்கிறார். அதை விட மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது 35 விழுக்காட்டுக்கான வாக்கு வங்கி என்பது இளைஞர்களுடைய கையில இருக்கு. சுமார் 50 விழுக்காடு சம விழுக்காடு அளவிற்கான பெண்களுடைய வாக்கு வங்கி இருக்கு. மதுவால் பாதிக்கப்படக்கூடிய பெண்களும் தங்களுடைய எதிர்காலத்திற்காக பாடுபடக்கூடிய இளைஞர்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவளிக்கக்கூடிய போது ஒரு மாற்று சக்தியாக பாமக அங்கம் பெறக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நிலவ வேண்டியது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்பதுதான் நமக்கு டெல்லி தேர்தலும் உணர்த்தக்கூடிய ஒன்றாக பார்க்க வேண்டியது. காங்கிரஸ் கட்சியை டெல்லியிலிருந்து அகற்றியதை போல தமிழ்நாட்டில் திமுகவையும் அகற்றணும். இந்த மண்ணிற்கு அப்பாற்பட்டவர்களை, இந்த மண்ணிற்கு சம்பந்தமில்லாதவர்களை இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அதிகாரத்திலே இருந்து பிடுங்கப்பட வேண்டும். யார் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் வாழலாம், ஏன் உரிய பிரதிநிதித்துவம் கூட பெறலாம். ஆனால் ஆளக்கூடிய இடத்தில் தமிழர்கள் இருக்க வேண்டும் என்பதை தமிழர்கள் ஆழ்ந்து சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதுவும் ஒரு திறம்பட செயலாற்றக்கூடிய ஒரு தலைமை இருக்க வேண்டும் என்பதையும் இப்போதைய இளைஞர்கள் உற்று நோக்கி கவனிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. சாதி சமயம் கடந்து சமூக நீதிக்காக ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பின்னால் அணிதிரளுகின்ற போது எப்படி டெல்லியில் ஒரு புரட்சி ஏற்பட்டதோ அப்படியான ஒரு புரட்சியை தமிழ்நாட்டிலும் நாம் ஏற்படுத்த முடியும். அதை நோக்கி அடுத்த ஓர் ஆண்டுகள் கடுமையாக உழைத்தோமே ஆனால் தமிழ்நாட்டில திமுகவை அழித்தொழித்து விட்டு ஆட்சியில் ஒரு மாற்றத்திற்கான ஒரு தலைவரை அமர்த்த முடியும். நன்றி.